singapore பிரதமர் லாரன்ஸ் வோங்கை பிரதமர் மோடி சந்தித்து இரு நாட்டு நல்லுறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். புரூனே பயணத்தை தொடர்ந்து singapore சென்ற பிரதமர் மோடி அந்நாட்டு பிரதமர் லாரன்ஸ் வோங்கை சந்தித்தார். அப்போது இரு நாட்டு நல்லுறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இரு நாட்டு பொருளாதார உறவுகள் மற்றும் தொழில்நுட்ப உறவுகள் இந்தியாவிற்கு பெரிய உந்துதல் கொடுக்கும் என்பதால் பிரதமர் மோடியின் இந்த பயணம் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விவகாரத்தில் அனைத்து மாநில தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் அபூர்வ சந்திரா கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில் மருத்துவமனைகள் மற்றும் அதிக அளவில் குற்றம் நடைபெறும் பகுதிகளில் cctv கேமராக்கள் நிறுவ வேண்டும் எனவும் அவை முறையாக செயல்படுகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சுகாதார பணியாளர்களுக்கு எதிராக விரும்பத்தகாத சம்பவங்கள் நடைபெற்றால் அதன் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். மருத்துவமனைகளில் குடியிருப்பு வாசிகள் மற்றும் மாணவர்கள் அடங்கிய குழுக்களை ஏற்படுத்த வேண்டும் என அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபிக்களுக்கு உத்தரவிட்டுள்ளார்.